இந்த காரில் பிடிச்ச இந்த ஸ்டேரிங் தான். இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரேக் அமுக்கிக்கிட்டு ஸ்டேரிங் அழகாக இறங்குனுச்சு பார்த்தீங்களா?
அப்புறம் ஸ்டார்ட் ஆகலை. ஹேண்ட் பிரேக் அந்த லிவர் சில நேரத்தில் அமுக்காமல் இருந்தால் ஸ்டார்ட் ஆகாது. ஓய்,
இந்த வண்டி எல்லாம் நிற்கிது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டோனட். என்ன ஒரு ஃபீலிங் வரும்னா, ஒரு டியூட்டியில் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங், ஒர்க்கிங் போகிற ஒரு ஃபீலிங்கே வராது. அந்த கேமரா ஒன்று இருக்குது, அதில் பார்த்தாங்கன்னா தண்ணியை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதே தான் ரியாத்துலேயும் ஆஃப் பண்ணிட்டா சண்டை முடிஞ்சிடும்ல, எல்லாம் போயிடுவாங்க. இதாங்க நம்ம ஓனர் கம்பெனி. டைலரில் இது முடிஞ்சுன்னா அதை எடுப்பாங்க, அது முடிஞ்சுன்னா இதை எடுப்பாங்க. மாற்றி மாற்றி அண்ணன் தான் போவாங்க. இதுதான் கம்பெனி ஒர்க்கு. ஜாலியாக அண்ணன் டோரை, அதாவது அலிபாபா குகை மாதிரி சாத்திக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எனி டைமும். யார் இங்கே வண்டி இருந்தாலும் வாட்ச் பண்ண.
Welcome back G squad. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே போய்க்கிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த குப்பையை அதில் போடுறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு காலையிலே நம்மள காரை 7:15க்கு ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7:12 ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னும் 3 நிமிஷம் இருக்குது. நம்ம காலையிலே எந்திரிச்சு இன்னைக்கு வேற சாய் பவுட்ரு வேற இல்லை, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை. சாய் அது இல்லாமல் பால் பவுட்ரு இருக்குல்ல, பாலும் பவுட்ரும் பன்னு, ஒரு பன்னை சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். அதை போட்டுட்டு சவுதி அரேபியாவில் நல்ல மழை, சவுதி ரியாத்தோட அபகா, ஓகேவா, அபகால நல்ல மழை இன்னும் பண்ண முடியலை. சேமு துபாய் மாதிரி இங்கே மழை இருக்குது. ரியாத்தில் கம்மி தான். நேற்று நைட்டு, நேற்று காலையில், முந்தா நேற்று நைட்டு, இன்னைக்கு பரவலாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சின்ன சின்ன துளியெலாம் உங்களுக்கு இந்த சைடு பார்த்தாவே தெரியும். எல்லா சைடுமே நல்ல ஒரு ஈரமாக நம்ம ஊர் ஸ்டைலே நல்லா இருக்குது. இந்த மாதிரி மழை பெஞ்சால் ரொம்ப நல்லதுங்க. இயற்கை யாருனாலையும் தடுக்க முடியாது. சேம் இந்த பேட்டர்னில் மழை பெஞ்சால் நல்லது. சும்மா லேஸ் லேஸாக பெஞ்சு எந்த ஒரு நன்மையும் இல்லை, ஃபாய்தாவும் இல்லை. அரபியில் சொல்லப்போனால் ஃபாய்தா, அது என்ன ஒரு விரிவாக்கம் கொடுக்குன்னு தெரில. அதை அப்படியே தட்டி விடுங்க, தெரியிற ஆளுக்கு அனலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு எங்கே போகிறாங்கன்னு பார்ப்போம். ஒன்றுன்னு நம்ம ஜிஎம்சி காரில் பொறுத்தளவில் ரிமோட்லேயே ஸ்டார்ட் பண்ணலாம். எத்தனை பேருக்கு இங்கே ஒர்க் பண்ணுற ஆளுக்கு தெரியும்னு தெரில. நம்ம காரு மாடல் வந்து 2012 மாடலு. இப்போ இந்த ரிமோட்டு வந்து இந்த லாக் பட்டன் இருக்குல்ல, இங்கே இந்த லாக் பட்டனை டபுள் டேப் பண்ணணும். டபுள் டேப் பண்ணால் அந்த ஹார்ன் சவுண்டு கேட்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு கேட்குதா? என்ன சவுதி அரேபியா சவுண்டு கேட்குதா? இப்போ இந்த ரெண்டு பட்டனை, லாக் பட்டன் ரெண்டு தடவை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா சவுண்டு ஹார்ன் சவுண்டு கேட்டுச்சு. ஹார்ன் சவுண்டு கேட்டோன்னே இந்த ரவுண்டு மாதிரி இருக்குது பாருங்கள், ரீஸ்டார்ட் பட்டனு, அதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கார் ஸ்டார்ட் ஆயிரும். என்னப்பா ஸ்டார்ட் ஆகலை? ஹை, ஸ்டார்ட் ஆகு, ஸ்டார்ட் ஆகு.
இது மாதிரி இப்போ ஸ்டார்ட் ஆகலாட்டி அந்த ஆக போதுங்க. என்னடா அது, ஹேண்ட் பிரேக் போடலன்னு நினைக்கிறேன். ஹேண்ட் பிரேக் போடாட்டி வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இப்போ பாருங்க, ஹேண்ட் பிரேக். ஹேண்ட் பிரேக்லாம் போட்டு தாங்க இருக்குது, அப்புறம் ஸ்டார்ட் ஆகலை. ஹேண்ட் பிரேக் அந்த லிவர் சின்னத்தில் அமுக்காமல் இருந்தால் ஸ்டார்ட் ஆகாது. ஓய், ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குங்க. இதை லாங் ப்ரெஸ் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன் தெரில. வாங்க நம்ம அப்படியே போகலாம். எங்கே போகலாம்னு தெரில. காரை ஸ்டார்ட் பண்ணி வார்ம் அப் பண்ணுவோம். ரொம்ப கூலிங்காக இருக்கும். கார் வர நாரி போய் கிடக்குது. திருப்பி மழை ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம காருக்குள்ளே உட்காந்துருக்கோம். ஒன்றும் வரல. மணியை பார்த்தீங்கன்னா மணி 7:30 ஆகுதுங்க. 10 நிமிஷமாக வார்ம் அப் ஆயிருச்சு ஓரளவு. இது கரெக்டாக 100 சென்டரில் வரணும் இந்த முள் ஹீட்டு. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் டெம்பரேச்சர் வந்து என்றைக்குமே நம்ம இதில் வந்து 275 தான் இருக்கும், சென்டரில் இருக்கும் இந்த முள். இது என்னன்னா இப்போ ஃபுல்லாக இருக்குது. என்ன பிரச்சனைன்னு தெரில. இந்த ஒரு லைட்டு எப்போவுமே எப்போயா எரியும், எரிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும். அதான் பையன் ஒரு தடவை கேட்டார் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, என்ன அந்த லைட்டு இது செக் பண்ணிக்கோ. இல்லைப்பா அது என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டேன், ஜிஎம்சி யார் யார் ஓட்டுறாங்களோ அவங்கள்ட்டலாம் கேட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க, அந்த லைட் எரியும் அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இல்லை நீ எதுக்கு செக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை, ரெண்டு பிரச்சனை வண்டியில இருக்கு. இப்போ மழை நல்லா துளிகள்லாம் பெருசாக விழுந்துகிட்டு இருக்கு. கண்ணாடி எடுத்து வந்தா கண்ணாடி இருந்தாருங்க, தண்ணி இங்கே உள்ள வந்திருக்கு பாருங்க. இன்னும் ஆளை காணா, எங்கே வேற போறாங்கன்னு தெரியல, எவ்வளோ தூரம் போக போறான்னு தெரியல. பார்ப்போம் எங்கே போறாங்கன்னு. வாங்க போகலாம். காய்ஸ், நான் பாட்டுக்கு ரூமுக்கு வந்துட்டேன். வந்துக்கிட்டு நிற்கையில தான் நமக்கு ஒய்ஃபை கனெக்ஷன் ஆகும். ஏன்னா அரை மணி நேரமாக காரில் உட்காந்தா என்ன பண்ணுறது, உட்காந்து உட்காந்து. அதுக்கப்புறம் தான் வந்து ஃபோனை பார்க்குறேன். பையன் மெசேஜ் போடுறாரு, இன்னைக்கு வந்து ஸ்கூலும் கிடையாது ஹாஸ்பிட்டலும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப ஹாப்பி. ஏன்னா மழை ரொம்ப நாளாக எல்லா ப்ரோக்ராமையும் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம ஏதாச்சும் போய் தம்மீஸ் வாங்கிட்டு வந்து நம்ம தம்மீஸ் சாப்பிடுவோங்க. தம்மீஸ் அங்கே ஒரு கடை இருக்குது, அங்கே போய் நம்ம முதல்ல தம்மீஸ் வாங்குவோம். வாங்க தம்மீஸ் சாப்பிடலாம். இன்னைக்கு சீக்கிரம் காலையில் இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க போய் சாப்பிடலாம். கைஸ், சரியான மழை சவுதி அரேபியாவே இதாகி இருக்கு. நம்ம எந்த வண்டியில போய்கிட்டு இருக்கோம்னா நிசான் பேட்ரோல். இந்த வண்டி வெறித்தனமா இருக்குங்க, சவுண்டே சூப்பரா இருக்கும். அப்படியே அண்ணே கொஞ்சம் வைப்பர் மட்டும் கிளியர் பண்ணுங்க தண்ணி. நல்ல மழை பெய்யுதுங்க. இது மழை பெஞ்சதே கிடையாது. ஏன் எல்லா வீடியோல இதை சொல்லியிருக்கேன்னா, இந்த மழை யாரும் எதிர்பார்க்கல. கால மாற்ற நிலையினால பருவம் அந்த என்ன சொல்றது மழை இதெல்லாம் சீற்றங்கள் மாறினனால நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒன்றும் நம்ம வண்டிக்கு பெட்ரோல் மட்டும் போடணும். இப்போ நம்ம அண்ணன் ரூம் போயிட்டு அண்ணன் ரூம் எதுவும் சாப்பாடு தராருன்னு பார்த்துட்டு அண்ணன்ட்ட நம்ம அப்படியே பேசிட்டு அப்படியே நம்ம போவோம். காலையில என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா சாப்பிட்டேன். இந்த வண்டி எல்லாம் நிற்கிது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டோனட், அது இந்த காஃபி ஷாப்புக்கு எல்லாம் லைனாக நிற்கிது. இங்கே ஆரம்பிச்ச லைனாக அங்கே பின்னாடி வரை நிற்கிது. அது தாண்டி பார்த்தோம்னா ஸ்டார் பக்ஸ் இருக்கு. ஓகே, நம்ம அண்ணன் ரூம் போயிட்டு இன்னைக்கு என்னன்னு பார்க்கலாம், வாங்க போகலாம்.
Welcome to another video G squad. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்துட்டோம்னா அனதர் ஹவுஸுக்கு வந்துட்டோம். நேற்று வீடியோட நம்ம இதை அப்படியே ஜாயின் பண்ணியிருக்கோம். ஏன்னா நேற்று ஃபுல்லாக ரியாத்தில் சரியான மழை. ஓகேவா? நம்ம இது மாதிரி பேசிக்கிட்டு வீடியோ எடுக்க முடியாது. எதிர்பார்க்காத அளவுக்கு மழை ஃபுல்லாக அங்கங்கே ரோடெல்லாம் அண்டர் கிரவுண்ட்லாம் இருக்குல்ல, அங்கங்கே தண்ணி போய் அபகால நல்ல மழை, நம்ம ஊர் மாதிரி ஆறு மாதிரி தண்ணி போகுதுங்க. அந்த தண்ணி ஓடுது பாத்தீங்களா, அவ்வளோ போர்ஸா ஓடுதுங்க தண்ணி. வீடியோலாம் பாக்குறேன், அவ்வளோ போர்ஸா ஓடுது. அநேகமா நேத்தோட மழை முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நேற்று நல்லா மழை பெஞ்சு இப்ப வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. 3 நாளா வெயில்ல கிளைமேட் சூப்பரா இருந்துச்சு. ஆனா அந்த வெயில் அடிக்காம மழை பெஞ்சுன்னா நமக்கு என்ன ஒரு ஃபீலிங் வரும்னா, ஒரு டியூட்டில இல்லாத மாதிரி ஒரு ஃபீலிங், ஒர்க்கிங் போற ஒரு ஃபீலிங்கே வராது, வேலைக்கு போற ஒரு ஃபீலிங்கு. நம்ம டெய்லியும் காலையில வெயில பார்த்துக்கிட்டே போறோமா, அது ஒரு நம்ம ஹெல்த்துக்கு வந்து ஒரு ஃபீலிங் கொடுக்காது. இங்க ஏதோ குழி நோண்டிருக்காங்க, பள்ளம் பெரிய பள்ளம் ஆயிடுச்சு. அது தார் ஊத்திருக்காங்க, மழை பெஞ்ச கதுக்கும் அப்படியே அரிச்சிருச்சு எல்லாம். சரியான பள்ளமா இருக்கு. இப்ப என்ன அந்த ஆயில் மீட்டர் எப்படி காமிக்குதுன்னா ஜீரோல காமிக்குதுங்க. முன்னாடி 550ல காமிச்சிச்சு. நேத்தெல்லாம் பெரிய பஞ்சாயத்து. நேத்தெல்லாம் சாப்பிட்டது வந்து 5 மணிக்கு தான். எந்த டியூட்டியும் இல்லைன்னு சொன்னேன்ல, நமக்கு வேற டியூட்டி கொடுத்துட்டாங்க. மாலுக்கெல்லாம் நேற்று போய் ஃபுல்லா ஆளான்னு நினைஞ்சு சாப்பிடவே இல்லை. சரி நம்ம அண்ணன் பிரியாணி பண்றேன்ட்டாங்க. அந்த இது கூட காமிச்சேன்ல, அது என்ன வண்டி, பெட்ரோல், நிசான் பெட்ரோல் வண்டியை காமிச்சேன்ல. அந்த அண்ணன் சாப்பாடு பண்றாங்கன்னா சாப்பாடு இது நம்ம தேவையான ஜாமான்லாம் நம்ம கொஞ்சம் வாங்கி கொடுத்துருக்கோம்னு வைங்களேன். எல்லாத்துக்கும் டியூட்டி வந்துச்சு, எல்லாம் போயிட்டாங்க. எனக்கும் டியூட்டி வந்து நானும் போயிட்டேன். வந்து பார்த்தேன்னா 4:30க்கு தான் உங்க ரூமுக்கு வரேன். 4:30க்கு வந்து பார்த்தா அண்ணன் டியூட்டிக்கு போயிட்டாங்க. நான் சொல்லவும் இல்லை, அண்ணன் சாவியை வெளியே வச்சிருக்கேன், சாப்பாடு ரெடி ஆயிருச்சுன்னு எனக்கு அப்பயே ஃபோன் அடிச்சுட்டாங்க. சாவியை வெளியே வச்சுட்டு போங்க, நான் சொல்லவே இல்லை. வந்து பார்த்தா சரியான பசி, என்னடா பண்றது, நம்ம வேற இப்போ முசாமியா வேற என்னடா பண்றது அப்படின்னு பார்த்து நேரா நம்ம ஹோட்டல், பாகிஸ்தானி ஹோட்டல் இருக்குல்ல, அங்க போய் சோறு 3 ரூபாய் வாங்கி டக்கு டக்குன்னு சாப்பிட்டு டக்கு டக்குன்னு நம்ம ஜாமான பேக்கிங் பண்ணிட்டு வரையில நைட்டு நல்ல மழைங்க. 10 நிமிஷம் பெஞ்சாலும் சும்மா வெறித்தனமா பெஞ்சு கார் ஓட்டவே முடியல. அப்ப எந்த அளவுக்கு மழைன்னு பாத்துக்கோங்க. பார்க்கிங் லைட்டை போட்டு விட்டு வெறும் 20ல தான் ஸ்லோல வந்தேன். ஏன்னா கண்ணு அதாவது நான் இந்த ரோடு இருக்குல்ல, இதுக்கு அங்கிட்டு ரியாத்து அந்த டைரியை பிடிக்கிற ரோட்டுக்கு முன்னாடி, அதாவது 2 ட்ராக்கு தான், வரதும் அப் அண்ட் டவுன், அதாவது போறதும் வரதும் ஒரே ரோடு தான். இதுல இருக்கிற இந்த ரோடு, இதுல போறது ஒண்ணுதான் வரது ஒண்ணுதான், சேம் ஒரே ரோடு தான், பெரிய ரோடு கிடையாது. அதை மெயின்டைன் பண்ணாம அப்படியே ஹீல்ஸ் மாதிரி ஏறி போவோம். அதுல ஆப்போசிட்ல இருந்து வந்து இடிச்சாலும் இடிச்சு போடான்னு சொல்லிட்டு ஸ்லோவா போனேன். எல்லாருமே ஸ்லோவா தான் வந்தாங்க, நானும் ஸ்லோவா போனேன். சரியான மழை. இப்ப நம்ம எங்கே போய்க்கிட்டு இருக்கோம், நம்ம ஓனர் கம்பெனிக்கு போய்கிட்டு இருக்கோம். என்ன வண்டி எடுக்கணும், தன்னா வண்டி, அது சின்ன வண்டி இருக்கும்ல, அந்த 407 மாதிரி. அதை எடுத்து தண்ணி இல்லைன்னு சொன்னா அப்படியே வருவோம். முடிஞ்சளவு உங்க வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம். நீங்க லைக் பண்ணாதான் அடுத்தவங்களுக்கு சஜஷன் ஆகும். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இது சவுதி வர புதாலும் பார்க்கலாம், ஊர்ல இருந்து இருக்க ஒரு என்டர்டைன்மெண்டா நீங்க பார்க்கலாம். சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் என்டர்டைன்மெண்டா இருக்கும். ஓகேவா? நம்ம போய் முதல்ல அங்க போய் கார் இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அப்படியே அங்கே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போலாம்.
நம்ம இந்த காரை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த காரை கம்பெனிலேருந்து இப்போ எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் தண்ணி பிடிச்சாச்சு. அங்கே போய் வீடியோ பண்ண முடியல, ஏன்னா சரியான கூட்டம் வந்துருச்சு. கேருங்க, என் வண்டி எவ்வளோ வண்டி நிற்கிது. இங்கே தான் தண்ணி பிடிக்கிற இடம்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஓனரே இதில் தான் குக்கிங் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம குக்கிங் ஷெப் இருக்கார்ல, செப்பு அவங்க சமைச்சு அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. இந்த தண்ணி தான் நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வண்டி தான் வண்டி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இதான் நம்ம ஓனரோட கம்பெனி லோகோ, ஓகேவா? நம்ம ஓனர் கம்பெனியோட லோகோ. நம்ம காரு இதான். யாரு காருன்னா நம்ம மங்கேன்னு. நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ ரெகுலராக நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். மங்கேன்னு காரு. அவங்க இப்போ ஊருக்கு போயிருக்காங்க, லீவு கண்டி ஊருக்கு போயிருக்காங்க. எப்போ வராங்கன்னு தெரில. இதுதான் நம்ம ஓனரோட கம்பெனி. அவங்களுக்கு தெரியுதுல, அந்த டவர்லாம் வாடகைக்கு விட்ருக்காங்க. அந்த வேலி மாதிரி போட்டிருக்கு பாருங்க, அடைச்சிருக்கு பாருங்க. அந்த கம்பி வரிசையாக வருது பாருங்க. அதுலேருந்து அதுக்கு அங்கிட்டு அந்த ப்ளூ ஷீட்டு அது ஒரு குறிப்பிட்ட தூரம் போகும். இங்கிட்டலாம் வந்து ஃப்ளாட்டு போட்டு விற்றுருக்காங்க. இந்த சைடு தான் இப்போ தான் டெவலப் பண்ணுச்சு. நான் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே எல்லாமே வீடு கட்டினாங்க. ஃபுல்லாக எம்டியாக இருந்துச்சு இந்த இடம். வீடு கட்டினோடனே அங்கே ஒரு பள்ளி ஒன்று கட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அப்படியே போய் காமிக்கிறேன். இங்கே பள்ளி இங்கிட்ட ஒன்று இருந்துச்சு, கட்டிக்கிட்டு இருந்தாங்க. பள்ளி எங்கேங்க ஸ்குவாட்? பள்ளி எங்கே போச்சு? ஒரு பள்ளி ஒன்று இங்கிட்ட ஒன்று இருக்குங்க. அந்த அந்த இது அந்த வருங்க, அதான் உங்களுக்கு தெரியுதா? அந்த மனோரா தெரியுது பாருங்க, அதான் பள்ளி. இதான் நம்ம முசாமியாவோட ரோடு, நம்ம ஜவு ரோடு. முசாமியா வந்து இங்கிட்டு போகுது, இது வந்து நம்ம வீட்டு சைடு போகுது. இந்த சைடு அது ஃபுல்லாக நம்ம ஓனர் கம்பெனி தான். அண்ட் ஓனருக்கு வந்து பெட்ரோல் பங்க் வாடகைக்கு விட்ருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஷாப்பு சொந்தமாக இருக்குது. அதே மாதிரி கம்பி, ஸ்டீலு, சிமெண்ட்டு எல்லாமே இருக்குது நம்ம ஓனர்கிட்ட. நம்ம அப்படியே இப்போ இந்த இது தண்ணியெல்லாம் இப்போ இறக்கிட்டு நம்ம போய் நேராக நம்ம காரை அந்த தண்ணியெல்லாம் இறக்கிட்டு இந்த காரை விட்டு நம்ம காரை எடுத்துட்டு நம்ம காரை நிப்பாட்டிருக்கோம். ஏன்டா நீ அதுக்கு உன் ஜிஎம்சியில் எடுத்துட்டு வரணும்னு கேட்டிங்கன்னா நம்ம காரில் இடம் பத்தாது, தண்ணியெல்லாம் உள்ளே ஊற்றும், பல பிரச்சனை வரும். நம்ம தன்னா வண்டி தான் கேட்டோம். தன்னா வண்டினா கொஞ்சம் 407 சின்ன வண்டியாக இருக்கும். இடையில கூட நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். சட்டையெல்லாம் அழுக்காயிருச்சுங்க. எப்படி தான் அழுக்கானுச்சு. கேன் பாடாவதியாக வச்சுருக்காங்க. நம்ம பங்காளி வந்து கேன் பாடாவதியாக வச்சுருக்காங்க. சிபுனில் நம்ம செப்பு கிடையாது. இன்னொரு ஆள் ரூமில் இப்போ நம்ம இருக்கோம்ல, நம்ம ரூமில் அங்கே மசுரா வேலை பார்க்குறவர் அந்த எண்ணெய் பசையெல்லாம் அப்படியே ஒட்டி அதை நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தண்ணி பிடிச்சேன். அப்படி பிடிக்கக்கூடாது, ஏன்னா அது குடிக்கிற தண்ணி. கேமராவில் பார்ப்பாங்க அங்கே. உங்களுக்கு இதுக்கு பின்னாடி வந்து கேமரா ஒன்று இருக்குது. இந்த இதில் தெரியுதா இல்லை? இங்கே கேமரா வந்து அந்த வெள்ளை கலரில் ஒன்று தெரியுது பாருங்க. அந்த கேமரா ஒன்று இருக்குது. அதில் பார்த்தாங்கன்னா தண்ணியை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதே தான் ரியாத்துலேயும் அந்த இடத்துல தண்ணி பைப்பை வச்சு இந்த கேன்லாம் கழுவுற மாதிரி தெரிஞ்சு சண்டை வந்துச்சுன்னா உடனே தண்ணி ஆஃப் பண்ணிட்டா சண்டை முடிஞ்சிரும்ல, எல்லாம் போயிடுவாங்க. தண்ணி ஓடிக்கிருக்கு, உங்க பாட்டு சண்டை போட்டுருக்குமா, பெரிய பிரச்சனையானாலும் அது கேமராவில் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எனி டைமும். பக்கால வந்திருக்கோம். நம்ம போகிற வழியில கொஞ்சம் பசி வந்துருச்சு. நம்ம ஓனர் பில்டிங்கில் உங்க வாடகைக்கு இருக்காங்க. அதான் பாகிஸ்தானி கடை தான் அது. இது 1 ரியாலு ஜூஸு, இது 1.5 ரியாலு, மொத்தம் 2 ரியாலு 50 பைசா. என்ன பண்ணுறது, காலையில் எதுவும் சாப்பிடல, சம்மோலி தான் சாப்பிட்டோம். வெளியே பார்த்தீங்கன்னா பங்க் இருக்குது. உங்களுக்கு அந்த மஸ்ஜித்து சொன்னேன்ல, அந்த சைடு தெரியுது பாருங்க. ஜூம் பண்ணுற பாருங்க, ஜூம் பண்ண முடியாது, சாரி, ஒயிட்டில் போட்டிருக்கு. அந்த மஞ்சள் கலர் அதான் மஸ்ஜித், இப்போ புதுசாக கட்டியிருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆயில், அங்கிட்டு பஞ்சர் பார்க்குறது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இது ஒரு பக்காலா. இதுக்கு பின்னாடி வந்து ரூம் இருக்குது. ரூம் வாடகைக்கு விட்ருக்காங்க நிறைய பேருக்கு. நம்ம ஓனர் வாடகைக்கு விட்ருக்காங்க. ஏன்னா பின்னாடி வந்து இந்த முசாமியில் வேலை பார்ப்பாங்களா, அவங்களுக்குலாம் வாடகைக்கு விட்ருக்காங்க. இங்கே வாடகை கம்மி, வாடகை கம்மினால இங்கே வந்திருக்காங்க.
பெரும்பாலும் இங்கே நம்ம பெட்ரோல் பங்கு பார்த்தோம்னா petrol bunk service station, oil மாற்றுறது, பஞ்சர் கடை எல்லாமே டோட்டலாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஏடிஎம் ஒன்று இருக்கும். ஏடிஎம் பக்கால எல்லாம் இருக்கும். இந்த ஐஸ் பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிலுக்கு போடுறது. வெயிலுக்கு இப்போ வெயில் சீசன் ஆரம்பிக்க போதும், மழை இப்போ தான் நின்றுச்சுல, வெயில் ஆரம்பிக்கனால அந்த ஐஸ் யார் யாருக்கு தேவையோ அதை பேக்கிங் மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு வீடியோ பாதி பாதி கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கலாம் பார்க்காதீங்க. இதில் உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் இருக்குங்க இந்த கடையில். ட்ரெஸ்ஸு, செப்பல், கடை சின்ன கடை தான், பட் இருந்தாலும் சட்டையெல்லாம் ஒரு 20 ரியால், 15 ரியால் இந்த மாதிரி குவாலிட்டி கம்மி தான். இது 40 ரியால் லோயர் போட்டிருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா ஜாக்கெட்டு ஃபுல்லாக மாட்டியிருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து கரப்பாம்பூச்சியை கொல்றதுக்கு, இது வந்து கண்ணாடி க்ளீன் பண்ணுறது, இது எல்லாத்துக்கும் தெரியும். ஷாம்பு, இது சோப்பு, அது அங்கிட்டு உள்ள பாத்திரம்லாம் இருக்குங்க. நமக்கு எதுவும் தேவைப்படுமா? 20 ரியால் தான் போட்டிருக்கு, பரவாயில்ல. ஆனால் தாங்காதுன்னு நினைக்கிறேன், லேசாக இருக்குது. 35 ரியால். இந்த ஏரியாவுக்கு இந்த மாதிரி ரேட்டு கம்மி தான் செட் ஆகுங்க. ஏன்னா இங்கே ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கனால கொஞ்சம் விலை கம்மியாக எதிர்பார்ப்பாங்க. இங்கிட்டு ஜூஸ் எல்லாம் அடிக்கிருக்கு. இப்போ நம்ம தண்ணியை எடுத்துட்டு இதாங்க நம்ம ஓனர் கம்பெனி. அது சிமெண்ட் ரெண்டு இருக்கு. நம்ம அண்ணன் நின்றுக்கிட்டு இருக்கா, ஆனால் அண்ணன் வீடியோக்குள்ளே வரலங்கிறாங்க. மேலாப்பில் அண்ணன் எடுப்போம். அண்ணே அந்த ராலியெல்லாம் என்ன சிமெண்ட் எடுக்க போல?
இல்லைங்க, அது சும்மா கொஞ்சம் இதாக வேலையாக இருக்குது, அதனால போகல.
சிமெண்ட் ரெண்டு கண்டெய்னர் நிற்கிங்க, தெரியுதா உங்களுக்கு? அந்த டைலரில் இது முடிஞ்சுன்னா அதை எடுப்பாங்க, அது முடிஞ்சுன்னா இதை எடுப்பாங்க. மாற்றி மாற்றி அண்ணன் தான் போவாங்க. இன்னும் 2-3 பேர் போவாங்க. அதனால நம்ம அப்படியே கிளம்பலாம். இது ஃபுல்லாக ஓனர் தான். அதே மாதிரி அங்கிட்டு தான் இது இப்போ வாடகைக்கு விட போகிறாங்க. இது வந்து மஜ்ஜித்து. நம்ம கார் செல்லக்குட்டி அங்கே நிற்கிது. அங்கிட்டு கம்பி, இது அந்த கிரேன் ஆப்ரேட் பண்ண, அங்கிட்டு எலக்ட்ரிக்கல் ஷாப்பு. இப்போ அடுத்து எங்கே போகிறாங்கன்னு தெரியல. சாயந்தரம் வேறு கேஸ் எடுக்கணும்னு நம்ம செப்பு சொன்னார். இங்கே ஏதோ காற்றாலை ஓடிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அநேகமாக கரண்ட் சேமிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இங்கே சவுதி அரேபியாவில். இந்த காற்றாலை சுற்றிக்கிட்டு நல்ல ஒரு டிசைனு. கைஸ் பார்த்தீங்களா, இதுதான் கம்பெனி ஒர்க்கு. ஜாலியாக அண்ணன் டோரை, அதாவது அலிபாபா குகை மாதிரி சாத்திக்கிட்டு இருக்காங்க அண்ணன். இந்த டோர் இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி உங்களுக்கு 12:30 ஆகுது. இதை சாத்திட்டு திருப்பி 3:30க்கு திறப்பீங்களாண்ணே? 3:30 சலா முடிஞ்சு 3:30க்கு அப்புறம் எல்லாரும் திருப்பி வருவாங்க. இப்போ கம்பெனி டைம்னால சாப்பிட்ற ரெஸ்ட் டைம் இது. இந்த டோரு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குண்டு. இது மாதிரிலாம் இருக்கு. வாங்க நம்ம அப்படியே போகலாம். இங்கே ஒரு கேமரா, சிசிடி கேமரா இருக்குங்க. வேற லெவல், உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இந்த சிசிடி கேமரா பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எனி டைமும். யார் இங்கே வண்டி இருந்தாலும் வாட்ச் பண்ணுவாங்க. ஆனால் கரண்ட் சப்ளை தான் போகல. அதுக்கும் ஒரு ஓசை போட்டு லைன் போகிற மாதிரி ஒன்றுமே கிடையாது. அந்த கேமரா ஜஸ்ட் பாரு, ஒரு செட்டப் தான் அது. ஆனால் இங்கே வண்டி இதெல்லாம் நிப்பாட்டியிருக்காங்கண்டு. அங்கே வந்து நம்ம அது முதீஸ் அண்ணன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் அண்ணன் ஒர்க்கு முடிஞ்சு டயர்டாக வந்துக்கிட்டு இருக்காங்க. முதீஸ் அண்ணே ஒரு ஹாய் அப்படியே சொல்லுங்கண்ணே. Hi hi. ரெண்டு பேருமே சூப்பர் டீப் அண்ணன். ஓகேவா? நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். இந்த பில்டிங் வந்து நம்ம ஓன் தான். அதாவது நம்ம ஜவ்வுக்கு வந்தோம், நம்ம வீடு கொஞ்சம் இங்கிட்ட தள்ளி இருக்குது. இந்த பில்டிங் கொஞ்சம் தூரம் இருக்குது. 2 ரவுண்டை போட்ட தாண்டணும்.
இது இந்த பள்ளிக்கு தான் நம்ம தொழுகை, அதாவது பெருநா தொழுகை, இது எல்லா தொழுகை இங்கே தான் நம்ம வரணும். பக்கத்தில் பள்ளி இருக்குது. பட் இது வெள்ளிக்கிழமை அந்த ப்ரே பண்ணுவாங்கல்ல மத்தியானம் போல், அதுக்கெல்லாம் இந்த பள்ளியில் மட்டும்தான், அந்த பள்ளியில் தான் நம்ம ப்ரே பண்ண வருவோம். ஜாமான் வாங்கியாச்சு. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, அதை ப்ரே பண்ணதுக்கப்புறம் நீ போ, கடை வேணா இங்கே சாத்திடுவாங்க. இங்கெல்லாம் இங்கே பொறுத்தவரை ப்ரே பண்ணையில கடையை சாத்திடுவாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா அப்படியே ஃபோனை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு மணி பார்த்தா மணி 12, 12:40க்குலாம் முடிஞ்சிடும் ப்ரேயரு. மணி 1 ஆயிடுச்சு, ஃபோன் வருது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து குடு குடுன்னு ஓடி வந்து ஜாமானை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க ஒரு வேலை ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அந்த வேலையை நம்ம பார்த்துடணும். தேவையில்லாத பிரச்சனையை நம்ம போய்க்க கூடாது. என்ன அப்படிலாம் இது மாதிரி நடந்ததே இல்லை. ஏதோ ஒரு சிந்தனை மறந்துட்டு சுத்தமாக அவங்க ஃபோன் சொன்னதை ப்ரே முடிஞ்ச உடனே நீ போ, அங்கே சூப்பர் மார்க்கெட் போ, எனக்கு ஃபோன் அடி அப்படின்னு சொன்னால் சுத்தமாக மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் குடு குடுன்னு ஓடி வந்து இவர்கிட்ட இப்போ ஜாமான் வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இது ஜாமான் எவ்வளோ வந்துச்சுன்னா 87 ரூபா சம்திங் எவ்வளோ வந்துச்சு. நம்ம ரவுண்ட் அப் போயிட்டு இப்போ போய் ரூமில் போய் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அடுத்து சாயந்தரம் வேற ஒரு டியூட்டி இருக்குது, ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்க அப்படியே போகலாம். நம்ம சூப்பர் மார்க்கெட்டை முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு குட்டி தூக்கத்தை போட்டு நம்ம லெக்ஸஸ் ஓனரோட லெக்ஸஸ் காரை க்ளீன் பண்ணியிருக்கோம். இது என்ன இயர்னு பார்த்தீங்கன்னா 2019 சம்திங் வரும். பக்காவாக க்ளீன் பண்ணோம். ஏன்னா 2-3 நாளாக மழை பெஞ்சில் நல்லா க்ளீன் பண்ணோம். மாடல் இதில் போட்டிருப்பாங்க. மாடல் 2021, சாரி 2021. நம்ம நீட்டாக காரை க்ளீன் பண்ணியாச்சு. வேறு லெவலில் இருக்குது. இந்த கார்லாம் நம்ம எப்போ வாங்குறது? இன்ஷால்லாம் வாங்குவோம். வெரி நைஸ் காருங்க. எனக்கு இந்த கார்லாம் ரொம்ப பிடிக்கும் ஓட்டுறதுக்கு. புது கார் யாருக்கு தான் ஓட்டுறதுக்கு பிடிக்காது. நம்ம உள்ளே போய் காரை ஸ்டார்ட் பண்ணுவோம். முதல்ல அந்த ப்ரீமியம் லுக்கே உள்ள ஒரு ஸ்மெல்லு இன்ன வரையும் இருக்குங்க இந்த காரில். புது கார் எடுத்தால் ஒரு ஸ்மெல்லு வரும் பார்த்தீங்களா, அது இருக்குது. உள்ளே ஏறி பிஸ்மில்லா காரை ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த காரில் பிடிச்சது ஸ்டேரிங் தான். இதெல்லாம் எனக்கு ஏகப்பட்ட கண்ட்ரோல் இருக்குது. நமக்கு இப்போ அதெல்லாம் தேவையில்லை. ரிமோட் உள்ள வச்சோன்னா சாவி கிடையாது. அதனால நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரேக் அமுக்கிக்கிட்டு ஸ்டேரிங் அழகாக இறங்குனுச்சு பார்த்தீங்களா, ஏறுது பாருங்கப்பா. ஏய் லெக்ஸஸ் இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான். இந்த கையை இப்படி வச்சா லைட் எரியும், இப்படி இது பண்ணால் ஆஃப் ஆயிரும், அவ்வளோதான். இப்போ நம்ம கார் ரிவர்ஸ் எடுத்து கியர் பார்த்தீங்கன்னா இதான் கியர். பிரேக்கை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு பார்க்கிங் ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆயிரும். பார்க்கிங் லைட்டு தான். இப்போ ரிவர்ஸ் போட்டாச்சு. ரிவர்ஸ் அங்கே சென்சார் வருது, இங்கே சென்சார் வருது. அதே மாதிரி அதுக்கேற்றாப்புல அந்த மிரர் இருக்குல்ல, அது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஆகும். நம்ம போய் முதல்ல போய் காரை போய் விடுவாங்க. Very nice car. அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா பின்னாடி அவுட்லுக்கு தான். இன்னும் அந்த பேப்பர் கூட பிரிக்கல. நம்ம ஓனரை பொறுத்தவரையில் வருஷத்துக்கு ஒரு தடவை கார் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. போன வருஷம் கொரோனானால மாற்றலை, இப்போ கார் மாற்றிருக்காங்க. பழைய காரும் வச்சுருக்காங்க. இதோட பழைய மாடல் ஒன்று வச்சுருக்காங்க, அதை ஓட்டிக்கிட்டு வெளியே போயிருக்காங்க. நம்ம இந்த காரை க்ளீன் பண்ணிட்டு அந்த செட்டு தெரியுது பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎம்சி நிற்கிது. நாளைக்கு நம்ம காரை வேறு க்ளீன் பண்ணணும். நம்ம போய் அங்கே போய் நிப்பாட்டுவோம்.
இப்போ நம்ம போய் காரை க்ளீன் பண்ணிட்டு இப்போ நம்ம தலைவன் புது ஃபோன் வாங்கியிருக்காரு மோட்டரில்.
மோட்டரில் நம்மள்ட்ட அந்த ரெட்மி ஃபோனை கொடுத்துட்டு இவர் கொஞ்சம் 740 ரியால நம்ம வருது சம்திங். இது என்ன மோட்டோரோலா 8, என்னது மோட்டோரோலா G84 84 5G mobile 750 ரியால நம்ம வந்திருக்கு. இப்போ தான் மெயில் ஐடி பாஸ்வேர்டு நம்ம தான் ஸ்டிக்கர் ஓட்டணும். முதல்ல ஒரு செல்லுக்கு வந்து டெம்பர் கிளாஸ் ஒட்டியிருக்கோம். இது என்ன வருதுன்னா சார்ஜரு, கேபிள், எத்தனை வாட்டு இதை மென்ஷன் பண்ணல. நம்ம தலைவருக்கு இதை இது பண்ணி கொடுத்துட்டு அப்படியே நம்ம அடுத்து என்ன ஒர்க் எதுவும் வருதா என்னன்னு பார்ப்போம். இவர் கொஞ்சம் இப்போ மௌலானா அவர் அவரோட தம்பி அவரோட ஆரிஃப்.
கைஸ், நம்ம வந்து ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணிட்டு சிம்பிள் செட்டிங்ஸ்லாம் அது என்னமோ ஃபோட்டோ செல்ஃபி எடுத்தால் வந்து உங்களுக்கு ரைட் சைடு தெரியுது, வந்து லெஃப்ட் சைடு அப்படியே ஃபோட்டோ மாதிரி தெரியுது அப்படின்னு அதான் தெரில. ஃபோனில் நம்ம யூடியூப்லேயும் போட்டு பார்த்தா அந்த செட்டிங்ஸ் மட்டும் அவருக்கு வர மாட்டேங்குது அந்த மோட்டர்லாவுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெருச்சம்பழம் மரங்க. அதான் என்ன சொல்லுவாங்க, மசரா தோட்டத்துக்கு வந்து மசரான்னு சொல்லுவாங்க. கீழே ஒரு 300 மரத்துக்கிட்ட இருக்கு. இது வந்து நம்ம மேடத்தோட அத்தா வீடு, ஓகேவா? அத்தா வீடு. இங்கே ஒரு ஸ்பீடு பிரேக் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி அங்கே ஒரு 2 ஸ்பீடு பிரேக் போட்டிருந்தாங்க. ஆனால் ஒரு ஸ்பீடு பிரேக்கை எடுத்துட்டாங்க. அது ஏன்னு தான் தெரில. இது ஃபுல்லாக அவங்க தான். அதாவது அவங்க வந்து இங்கே ஒரு பெரிய ஆளுன்னு நம்ம சொல்கிறாங்க, ஓகேவா? பெரிய ஒரு ஹையர் போஸ்ட்டில் அந்த ப்ரே பண்ணுற இடம்லாம் இருக்குல்ல, அதுக்கு இவங்க ஒரு சில பொறுப்புலலாம் இருக்கான்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இப்போ தம்மிஸ் வாங்கிட்டு ரூம் போயிட்டு சிக்கன் கிரேவி இருக்குன்னு நினைக்கிறேன், ஓகேவா? மத்தியானம் லைட்டாக பண்ணேன் கிரேவி மாதிரி. அது சிக்கன் கிரேவி மசாலா போட்டாங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவின்னு அப்படியே ஆட் பண்ணிக்குவோம் அதில், ஓகேவா? நம்ம தம்மிஸ் வாங்கிட்டு ஒரு ரியாலுக்கு 2 தருவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த கடையில். நம்ம வாங்கிட்டு அப்படியே நம்ம இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. யாரும் சவுதி அரேபியா உங்கள் ஃப்ரெண்டுக்கு வரா இருந்தால் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பண்ணுற வீடியோ எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒன்று வீடியோவில் பார்க்கலாம். சீட் பெல்ட் போடாமல் கார் எடுக்காதீங்க. Okay, bye.